அவளுக்கு 21 தெய்வங்களும் அங்கே 61 பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரு எங்க 18ஆம் படி கருப்பேன் எப்படி காவலாக்கிறாங்க?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
தான் என்ன கதையா விளக்கம்? தான் வாழ்க்கையில கையில மருந்து என்ன குடிச்சிட்டு இறக்குன்னு தெரியல, எங்க போறேன்னு தெரியல, எல்லாம் இழந்து இன்னைக்கு ஒரே ஒரு உயிரை மட்டும் வச்சிருக்கிறேன். தான் உங்களை வந்த வரையும் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் வராமல் ஒரு 2 வருஷம் விட்டுட்டேன். இந்த 2 வருஷத்துல எல்லாமே போயிட்டு என் உயிர் மட்டும் தான் இருக்குது. இப்போ எனக்கு பழையபடி வியாபாரம் ஆகணும், ஆளும் நிலைக்கணும். தான் எந்த கடையில் போட்டி அந்த கடை இருக்கக்கூடாது. நான் சம்பாதிச்சு கடனை கட்டணும். அதே மாதிரி நான் இருந்தால் என்ன செய்வேன்னு உங்களுக்கே தெரியும். அந்த கடையை எடுத்து கொடுத்து வியாபாரத்தை பண்ணி கொடுத்து காப்பா கொடுத்தா போதுமா? சரி பண்ணி கொடுத்தேன். உன் மருமகள் நைட்டு எத்தனை மணிக்கு காப்பாற்றினேன்?
12 மணிக்கு உயிர் போயிடுச்சு சாமி, போயிடுச்சு, முடிஞ்சிருன்னு டாக்டர் சொன்னாங்க.
உயிரே போயிடுச்சு, முடிஞ்சிருச்சு டாக்டர் சொன்னாங்களா?
ஆனால் இல்லை,
நான் என்ன சொன்னேன்?
நான் அந்த இடத்துல உன் மருமகளை காப்பாற்றி 2 உயிரை எடுத்துறேன்னு நீங்கள் சாமி.
உன் மருமகளை காப்பாற்றி கொடுத்துட்றேன், ரெண்டு அதுக்கு பதிலா 2 உயிரை எடுத்துருவேன்னு.
ஆமாம், ஆமாம்.
இப்போ வியாபாரத்தை ஓட்டி கொடுத்து ஆளை செட் பண்ணி கொடுத்து உன்னை லாபத்தடை வச்சு கொடுத்து அடுத்த அமாவாசைக்குள்ள புரியுதா அந்த கடையை எடுத்து கொடுத்து உன்னை வாழ வச்சு கொடுத்தா போதும் தானே? வா காப்பாற்றி கொடுத்துறேன்.
நீர் வாங்க கை
கை மாற்றிடு,
போடுங்க. மடி கொஞ்சம் பரவாயில்ல.
மடியை போடு.
ஏன் மறந்துட்டீங்களா?
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.